ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
ஓடிவா அம்மா, நீ ஓடிவா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன். துர்க்கையம்மா என் தாயே ஓடிவா அம்மா, துர்க்கையம்மா என் தாயே ஓடிவா அம்மா, வேப்பிலைய கையில எடுத்து ஆடிவா தாயே.
ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
மஞ்சள் நிற பட்டுடுத்தி ஓடிவா தாயே, உடுத்தி ஓடிவா தாயே, காளியம்மா ஆத்தா காளியம்மா மாரியம்மா ஆடிவா தாயே.
ஓட ஓட ஓட. ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
திரிசூலம் கொண்டவளா ஓடிவா தாயே, திரிசூலம் திரிசூலம் கொண்டவளா ஓடிவா தாயே, தேவியான அம்மா தேவியான துர்க்கையம்மா ஆடிவா தாயே.
கொலோடுங்க கொலோடுங்க. ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
உனக்கு சிங்கமுக வாகனம்மா ஓடிவா தாயே, சிங்கமுக ஆத்தா சிங்கமுக அம்பிகையா சிங்கமுக வாகனம்மா ஓடிவா தாயே, சீறி கொண்டு வாராளம்மா ஆடிவா தாயே.
ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
அக்கினிய கையிலெடுத்து ஓடிவா தாயே, அக்கினிய கையிலெடுத்து ஆடிவா தாயே,
ஓட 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 ஓட.
அகிலமாள பிறந்தவளே ஓடிவா தாயே.
ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
கத்தாழைய கையிலெடுத்து ஓடிவா தாயே, கத்தாழைய கையிலெடுத்து ஓடிவா தாயே, அங்க பிரம்பெடுத்து ஆடிவா தாயே.
ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
தீச்சட்டிய கொண்டவளே ஓடிவா தாயே, தீச்சட்டிய கொண்டவளே ஓடிவா தாயே, அக்கேனி சட்டிக்காரி ஆடிவா தாயே.
ஓடி வா அம்மா, நீ ஓடி வா அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன் ஓடி வா அம்மா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடிவாரா மாறி தேடிவாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடிவாரா.
கொலோ கொலோடுங்க கொலோடுங்க. ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, திகட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
மையத்தை கருவளைய தங்கண மாட்டி
வழி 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 வழி.
மையமெடுத்து கருவளைய தங்கண மாட்டி
விலை விலை. ஓட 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 ஓட.
கையூதி சுடரடிய கையூதி சுடரடிய
கொலோடுங்க கொலோடுங்க.
நதியாக ஆடி வாரா சிவத்தையும் ஓட்டி.
ஆத்தா நதியாக ஆடி வாரா சிவத்தையும் தூக்கி.
ஓடியம்மா, ஓடியம்மா.
ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா,
மாத்தர பொண்ணு போல பட்டு உடுத்தி, பாரமலைய போல நீயும் பொருத்தி. அவள் ஒண்ணு போல பட்டு உடுத்தி, அவ பாரமலைய வேப்ப இலை கட்டைய வேப்ப இலை கட்டைய இடுப்புல சுத்தி விளையாடி வாராளம்மா வீதியும் சுத்தி. ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அட்டிகை தட்டி தூக்கி ஆடி வாரா, ஏடி வாரா மாறி தேடி வாரா. ஆத்து நடுவுல முத்து இறைச்சு ஆனந்த பட்டு ஆத்து நடுவினில ஊத்து இறைச்சி ஆனந்த பட்டு அவ நல்ல குளிச்சு. ராத்திரிக்கு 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 நல்ல சதி கண்ணு முழிச்சு நல்ல சதி நல்ல சதி சொல்ல போன
ஆடி வாரா ஆடி வாரா, அட்டிகை தட்டி தூக்கி ஆடி வாரா,
தெருவுக்கு தெரு தங்க கோடி என்று வந்து கோடி என்று அவ திருநீரே அள்ளி அவ கொடுத்துமே வந்து வருவோரும் அறிந்த வருவோரும் போவோரும் வாட்டத்தை கண்டு வாழ்த்தி நல்லா வரம் கொடுத்து வாராளே என்று, வாழ்த்தி நல்லா வரம் கொடுத்து வாராளே என்று. ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அட்டிகை தட்டி தூக்கி ஆடி வாரா, ஓடி வாரா மாறி தேடி வாரா, தேடி கொண்டல்லவோ தேடி வாரா, அவதி தேடி கொண்டல்லவோ தேடி வாரா. அம்மா துர்க்கை அம்மா, அழகு துர்க்கை அம்மா, ஆனந்தமா வாராளம்மா எங்க துர்க்கை அம்மா. அம்மா துர்க்கை அம்மா, இவ அழகு துர்க்கை அம்மா, இவ ஆனந்தமா ஆடி வாரா நம்ம துர்க்கை அம்மா. சிவப்பு நிற பட்டுடுத்தி எங்க துர்க்கை அம்மா, சிவப்பு நிற ஆத்தா சிவப்பு நிற அங்க இவ சிவப்பு நிற பட்டுடுத்தி எங்க துர்க்கை அம்மா, இனியவள் வாராளம்மா அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, இவ அழகு துர்க்கை அம்மா, இவ ஆனந்தமா ஆடி வாரா நம்ம துர்க்கை அம்மா.
மஞ்சான மார்பழகி அம்மா, மஞ்சான மார்பழகி எங்க துர்க்கை அம்மா, மருதாணி கையழகி அழகு துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, இவ அழகு துர்க்கை அம்மா, இவ ஆனந்தமா ஆடி வாரா நம்ம துர்க்கை அம்மா.
பச்சரிசி பல்லழகி எங்க துர்க்கை அம்மா, பச்சரிசி பல்லழகி எங்க துர்க்கை அம்மா, அங்கான சொல்லழகி எங்க துர்க்கை அம்மா.
அம்மா துர்க்கை அம்மா, இவ அழகு துர்க்கை அம்மா, இவ ஆனந்தமா ஆடி வாரா நம்ம துர்க்கை அம்மா.
எங்க மணக்குது எல்லாம் மணக்குது சிதம்பராபுரம் துர்க்கை அம்மா மேலே மணக்குது.
எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது, சிதம்பராபுரம் துர்க்கை அம்மா மேலே மணக்குது.
சந்தானம் அங்கே சந்தானம் ஆத்தா சந்தானம் குங்குமம் எங்கே மணக்குது அம்மா மணக்குது.
போடுங்க போடுங்க போடுங்க. எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது, துர்க்கையம்மா மேலே மணக்குது.
காட்டு ரோசா வீட்டு ரோசா எங்கே மணக்குது? கட்டி கேதி கனகாம்பரம் எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது, எல்லாம் மணக்குது, சிதம்பரம் துர்க்கையம்மா மேலே மணக்குது.
மல்லி பூ பிச்சி பூ எங்கே மணக்குது? சம்பங்கி ரோசாவோ எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது, எல்லாம் மணக்குது, சிதம்பரம் துர்க்கையம்மா மேலே மணக்குது.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
நம் தாயான துர்க்கையம்மாள், காளியம்மாள், மாரியம்மாள் நம் ஊரை காக்கும் உத்தமியாக உலகாள பிறந்திட்ட அன்னையாக அம்மாக்கமார்கள் எட்டு அன்னையர்கள் ஆயிரத்தெட்டு சொரூபிணியாக அகிலமான வந்து பிறந்திருக்கின்றாள்.
ஆமாம் ஆமாம் ஆமம்மா. ஆமாம் ஆமாம் ஆமம்மா. ஆமம்மா.
என் தாயான துர்க்கையம்மாள் வந்து அகிலமாளும் நாயகியாக நாகலோக பட்டணத்திலே வந்து அவதாரம் எடுத்திருக்கின்றாள்.
ஆமாம் ஆமம்மா.
பார்த்தா நாகராசரும் நாககன்னியும் நமக்கு பிறந்திட்டதோ அழகு தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைகள், தெய்வீக குழந்தைகள்.
சரி. ஆமம்மா. ஆ குழந்தைகள். ஆமாம்.
நாம் இருப்பதோ சர்ப்பரூபம் என்று மனதிலே எண்ணம் கொண்டு இந்த குழந்தைகளுக்கு என்ன கொடுப்பது, எப்படி வளர்ப்பது, ஆளாக்குவது, குழந்தைகளை வளர்த்து.
சப்பருவான் எண்ணம் கொண்டு ஆமா.